ரொம்ப நன்னா நன்னா பார்த்து சொன்னேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்கள்கிட்ட பேசினது.
சார் சொன்ன எல்லாமே எனக்கு 100% கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார்.
மீனம் ராசிபலன் மார்ச் 3, 2025. இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு புதிய இலக்குகள் உருவாகும் நாள். வஞ்சனையான சிந்தனைகளை குறைத்துக் கொள்வது நல்லது. எதிர்பாராத வரவுகள் மூலம் பொருளாதார நிலை பலப்படலாம். கோப உணர்வுகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். வியாபாரத்தில் நெளிவுகளையும் சுழிவுகளையும் புரிந்து செயல்பட வேண்டிய நேரம். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கலாம். சூழ்நிலை அறிந்து பேசுவதால் நல்ல பலன் கிடைக்கும். இதனால் இன்று நிறைவு நிறைந்த நாளாக அமையும். 1. வஞ்சனையான சிந்தனைகளை குறைத்துக் கொள்வது நல்லது. சந்தேகமாக உணரும் எண்ணங்களை குறைக்க வேண்டும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும் செயல்களை செய்யுங்கள். நட்புகளில், உறவுகளில் நம்பிக்கையை வைத்துக் கொள்ளுங்கள். நீண்ட நாட்களாக இருந்த மனக்கசப்புகளை நீக்க நல்ல நாள். எதிர்மறை எண்ணங்களை தவிர்ப்பதால் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். 2. எதிர்பாராத சில வரவுகள் மூலம் கையிருப்புகள் அதிகரிக்கும். நேர்மறையான பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். மறைக்கப்பட்ட சந்தர்ப்பங்கள் இன்று வெளிப்படும். குடும்பத்திற்காக முதலீடுகளை செய்ய நல்ல நாள். பணச்செலவை கட்டுப்படுத்தி சேமிப்பில் கவனம் செலுத்துங்கள். 3. கோப உணர்வுகளை கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. சொற்களை கணிசமாக பயன்படுத்த வேண்டும். குடும்பத்தினருடனும் வேலைக்காரர்களுடனும் அமைதியாக பேசுங்கள். உங்கள் கோபத்தை பொறுமையாக கட்டுப்படுத்தினால் பல பிரச்சனைகள் தீரும். தியானம், யோகா போன்றவற்றில் ஈடுபடலாம். தொலைந்த உறவுகளை மீண்டும் கட்டியெழுப்ப சிறந்த சந்தர்ப்பம். 4. மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். தொழில், பணியில் புதிய நோக்கங்களை அமைக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை உருவாக்க ஒரு நல்ல நாள். நீண்ட நாட்களாக திட்டமிட்டு வந்த காரியங்களை ஆரம்பிக்கலாம். புதிய வேலை, தொழில் தொடங்க நினைப்பவர்கள் இன்று ஆரம்பிக்கலாம். உங்கள் எதிர்காலத்திற்காக சிறப்பான திட்டங்களை செய்யுங்கள். 5. சூழ்நிலை அறிந்து பேசுவது நன்மை தரும். எந்த சூழ்நிலையிலும் பேசுவதற்கு முன் சிந்திக்க வேண்டும். கடுமையான வார்த்தைகளை தவிர்த்து மென்மையான அணுகுமுறை கடைபிடிக்க வேண்டும். நல்ல தருணங்களில் பேசுவதால் உங்கள் எண்ணங்களை வெளிப்படுத்தலாம். குடும்ப உறுப்பினர்களின் கருத்துக்களை மதித்து செயல்படுங்கள். முதன்முறையாக சந்திக்கும் நபர்களிடம் எச்சரிக்கையாக பேசுங்கள். 6. வியாபாரத்தில் நெளிவு, சுழிவுகளை புரிந்து கொள்வீர்கள். இன்றைய சந்தையில் மாற்றங்கள் அதிகம் இருக்கும். புதிய தொழில் முயற்சிகளை கவனமாக செய்ய வேண்டும். நல்ல தீர்வுகளை எதிர்கால வளர்ச்சிக்காக அமல்படுத்துங்கள். கொள்முதல், விற்பனை தொடர்பான முடிவுகளை ஆராய்ந்து எடுக்கவும். எதிர்பாராத செலவுகளும் வரவுகளும் உண்டாகலாம். 7.
வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உங்கள் பணி, தொழிலில் வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் சந்திக்க வாய்ப்பு உள்ளது. நம்பகத்தன்மையை கட்டியெழுப்பி உங்கள் வியாபாரத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் சேவையை மேலும் மேம்படுத்தவும் புதிய விற்பனை வாய்ப்புகள் கிடைக்கலாம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி கையிருப்புகள் அதிகரிக்கும். உத்திரட்டாதி புதிய இலக்குகள் பிறக்கும். ரேவதி ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இன்று செய்ய வேண்டியவை. புதிய இலக்குகளை அமைத்து செயல்படுங்கள். நல்ல நேரத்தில் பேசுவதற்கு முன்னே கவனம் செலுத்துங்கள். உங்கள் தொழிலில் வாடிக்கையாளர்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யுங்கள். பணச்செலவை கட்டுப்படுத்தி சேமிப்பில் கவனம் செலுத்துங்கள். வீண் வாக்குவாதங்களை தவிருங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. மற்றவர்களைப் பற்றிய தவறான எண்ணங்களை விடுங்கள். அதிருப்தியால் எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். வெகு சீக்கிரம் கோபப்பட வேண்டாம். பணச்செலவை கவனிக்காமல் மிச்சம் செய்யாதீர்கள்.